கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நாளில் கூட நம்மளுடைய உடலில் எங்கே எந்த இடத்துல வலி இருக்கிறதோ, எந்த இடத்துல இல்லை ஒரு காயமோ இல்லை ஒரு கட்டியோ இல்லை ஒரு கொப்பளமோ இல்லை ஒரு மருவோ, இப்படி நம்முடைய உடலில் எந்த பகுதியில் இருக்குதோ அந்த பகுதியில் நேராக என்ன செய்வோம், நாம் மருத்துவரை அணுகுவோம், இல்லை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டரை அணுகி அந்த இடத்துல எங்கே வலி இருக்கிறதோ, ஒன்று உடலுக்கு வெளியில் இருக்கும், இல்லை நம்முடைய உடலுக்கு உள்ளகிற உறுப்பில் இருக்கும். அப்போ உள்ள உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புலையும் அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும். எங்கே வலி இருக்கிறதோ, எந்த இடத்துல கட்டிக்குதோ, எந்த இடத்துல கேன்சர் இருக்குதோ அங்கே அறுவை சிகிச்சை செஞ்சாகணும். எனக்கு செக்யூரிட்டி ஷூ போட்டு வேலை செஞ்சு வேலை செஞ்சு இந்த லெஃப்ட் சைடு காலில் கடைசி சுண்டி விரலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னா அந்த செக்யூரிட்டி ஷூவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மு அந்த முனைய பகுதி, அந்த அது அந்த முன்பகுதியில் இரும்பு வைத்திருப்பார்கள் உள்ளே. நம்ம வேலை செய்யும்பொழுது செக்யூரிட்டிக்காக ஏதாவது எதுவுமே வந்து நம்ம எங்கேயும் இடிச்சிக்க கூடாது, ஏதாவது விழுந்தாலும் நம்மளுடைய உள்ளே இருக்கிற அந்த விரல்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அந்த செக்யூரிட்டி ஷூ போடுவோம். ஆனால் அந்த ஷூ போட்டு நம்ம ஏழு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் சில வேலைகளில் வேலை செய்யும்பொழுது அந்த ஷூவின் நிமித்தமாக அந்த சுண்டி விரல் சைடில் ஒரு கொப்பளம் மாதிரி வந்து அப்போ வலி உண்டாகிவிட்டது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், கரெக்டாக எங்கே வலி இருக்குதோ, இன்னும் மருத்துவர் போய் நான் பார்க்கல, நேரம் இல்லை, மருத்துவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்றத பார்க்கணும், வேலையும் பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். அப்போ அதுக்கு நேரம் இல்லை, அந்த வலியோடு தான் போய் வந்து கொண்டிருக்கிறோம் வேலைக்கு. அப்போ அந்த இடத்துல கரெக்டாக அந்த வலிக்கிற இடத்துல ஒரு வேளை மருத்துவர்கிட்ட போனால் அவர் கரெக்டாக அங்கே பாயிண்ட் அவுட் பண்ணி அங்கே குத்தி அந்த கொப்பளத்தில் இருக்கிற உள்ளே இருக்கிற நீரை வெளியெடுக்கலாம், இல்லை அதுக்கு வேண்டிய சரியான மருந்தை கொடுக்கணும். கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு போகணும். பிரியமானவர்களே, அதே போலத்தான் நம்மளுடைய உடல் சரீரத்தில் எந்தெந்த உறுப்புகள் வழியாக பாவம் பிரவேசிக்கிறதோ இல்லை பாவத்தை நாம் செய்கிறோமோ அந்த பாயிண்ட்டுக்கு நேராக நம்ம போய் அதை சரி செய்ய வேண்டியது அவசியமாகுது. அப்போ ஒரு பழைய பாடல் ஒன்று, இந்த பாடலை சமீபத்தில் கேட்க நேர்ந்தது. அப்போ பாருங்களேன், அவ்வளோ பெரிய பழைய காலத்து பாடலில் எவ்வளோ ஒரு ஆழமான வரிகளை எழுதி வைத்தார்கள் என்று. தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே, இயேசுவே உம்மை நான் காண வேண்டுமே, தொடும் என் காதுகளையே உம் குரல் நான் கேட்க வேண்டுமே, தொடும் என் வாழ்வினையே அந்த வாழ்வு உம்மை போல் என்னை மாற்ற வேண்டுமே. தொடும் என் நாவினையே உம் புகழ் நான் பாட வேண்டுமே. இப்படி அந்த பாடல் வரிகள் போய் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பாடல் முழுசாக நான் பாடி இதை விளக்கணும்னா நேரம் போயிடும். நான் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கிறேன். தொடும் என் கண்களையே. பிரியமானவர்களே, இந்த கண் மிக முக்கியமான ஒன்று. எத்தனோ லட்ச கோடி தூரத்திற்கு அப்பால் இருக்கிற காரியங்களை பார்க்கும் வண்ணமாக இந்த கண்களை தேவன் நமக்கு கொடுத்தார். ஒரு ஸ்டில் ஒன்று பார்க்க நேர்ந்தது. கணவருக்கு கண்ணு தெரில, கையில் பிள்ளை. ஒரு அம்மாவுக்கு நாலு, அதாவது சரியாக நடக்க முடியாது. அப்போ காலு கையை தரையில் ஊனி நடக்கிறார்கள். ஆனால் கணவர் கையில் ஒரு துணியை கொடுத்துக்கிறாங்க. அவர் அந்த துணியை பிடித்துக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு கண்ணு தெரித்து அவங்க கையில் கட்டி கொண்டு, அதாவது ரெண்டு கையில் தரையை ஊனி நடந்து கொண்டு அவரை வழிநடத்தின்னு போகிறாங்க. அவருக்கு கண்ணு தெரியல, இந்த அம்மா வழி நடத்துகிறாங்க. இந்த அம்மாவுக்கும் பாடு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை அவருக்கு கண்ணு தெரிந்திருந்தால் இந்த அம்மாவை அவர் எப்படி பார்த்து கொண்டு வந்திருப்பார்? அப்போ அந்த கண்ணினுடைய மேன்மையை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த கண்களை கெடுக்கும் வண்ணமாக இன்றைய சமூக வலைத்தளங்கள் வந்துவிட்டது. இந்த கண்களை பாழடிக்கும் வண்ணமாக, அதாவது நம்மளுடைய கண்களின் பவர் பார்த்தீங்கன்னா, சிறு பிள்ளைக்கு, அதாவது ரெண்டு வயசு மூணு வயசுலேருந்தே கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்க. பிரியமானவர்களே, இப்போது நாம் இந்த விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம பாராட்டுகிறோம், மெய் சிலிர்த்து போகிறோம். இன்னும் ஐம்பது ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டுகளில் அசூர வளர்ச்சி அடைந்து விடும் என்று சொல்லுகிறார்கள் விஞ்ஞான வளர்ச்சி. அப்போ என்னென்னலாம் வந்துடும், டெக்னிக்கலாக வருமோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைய காலத்தில் இந்த செல்ஃபோனு பிரியமானவர்களே நம்முடைய கண் உறுப்பை அதிகமாக பாதிக்கிறது என்பதை அநேகர் ஒத்துக்கொள்கிறார்கள். அதாவது எட்டு மணி நேரம் தூங்க போவ, இல்லை ஒரு வேளை ஏழு மணி நேரம் வேலை செய்ய போவ, மீதி நேரமெல்லாம் அநேக, அதான் பிரயாணத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, ரூம்லேயும் சரி, பாத்ரூம்லேயும் சரி, அங்கேயும் சரி, இங்கேயும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த செல்ஃபோனு நம்மளை ஆக்கிரமித்து விட்டது. அதாவது செல்ஃபோனை ஆக்கிரமித்து நம்முடைய கண் எவ்வளவு பார்த்தாலும் இச்சை தீரலைங்க பிரியமானவர்களே. அது வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸை கூட பார்க்கலாம், ஆபாசத்தை பார்க்கலாம், சினிமாவை பார்க்கலாம், சீரியலை பார்க்கலாம், பாட்டை பார்க்கலாம், எதை எதையோ நீங்கள் பார்க்கலாம் இந்த செல்ஃபோனில். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இச்சை தீர்ந்ததா என்றால் ஆபாசத்தை பார்க்க பார்க்க இன்னும் பார்க்கணும் பார்க்கணும் அப்படி என்று வாலிபர்களும் சரி பெரியவர்களும் சரி எல்லோரையும் சீரழித்து கொண்டிருக்கிறது. இச்சை அடங்கல் அந்த கண்ணுக்கு. தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. அப்போ இந்த கண் எவ்வளோ சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அப்போ இந்த கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணோம் நம்ம. அதனால தான் அந்த முன் உதாரணத்தை சொன்னேன். எங்கே வலிக்குதோ, எங்கே நம்மளுடைய சரீரத்தை ஒன்று உறுத்தி கொண்டிருக்கிறதோ அதுலேருந்து விடுதலை பெற வேணுமா, கரெக்டாக அந்த பாயிண்டில் போய் அறுவை சிகிச்சை செய்யணும். அதே போல் ஆண்டவரே என் கண்ணை தொடுங்க, என் கண்ணை தொடுங்க, என் மன கண்ணை தொடுங்க. மனம் சுத்தமாக இருந்தால், இருதயம் சுத்தமாக இருந்தால் கண் சுத்தமாக இருக்கும். மனம் இருதயத்தோடு, இருதயம் மனதோடு, இந்த மனமும் இருதயமும் அந்த எண்ணத்தின் வழியாகத்தான் இந்த கண் தூண்டப்படுகிறது. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. அப்போ இயேசுவை பார்க்கணுன்னா நம்முடைய கண்ணை ஆண்டவர் தொடுவதற்கு இடம் கொடுக்கணும். உம்மை நான் பார்க்கணும் ஆண்டவரே, என் காதுகளை தொடுங்க, உன் குரலை நான் கேட்கணும். எத்தனை மோசமான குரலை செல்ஃபோன் வழியாகவும் இல்லை ஆபாசமான இந்த காமெடி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது நண்பர்கள் அவங்கவுங்களாம் சேர்ந்து ஆபாசமான காமெடி அடிக்கும் போது நம்ம அதை கேட்டு ரசித்துன்னு எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், செல்ஃபோனில் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே என் காதை தொடுங்க, உன் குரலை நான் கேட்க வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே என் வாழ்வை முழுவதுமாக தொடுங்க, என் ஐம்புலன்களை முழுவதுமாக தொடுங்க, என் வாழ்வை தொடுங்க ஆண்டவரே. ஏன்னா அந்த வாழ்க்கை உம்மை போல மாற வேண்டும், உம்மை போல நான் மாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. என் நாவை தொடுங்க, ஏன்னா உன் புகழை மட்டும்தான் பாடணும். ஆனால் இன்னைக்கு நடிகர் புகழை பாடிக்கொண்டு, விஜயின் புகழை பாடிக்கொண்டு, அரசியல் தலைவர்கள் உதயநிதியாக, இப்படி நடிகைகள், இப்படி அஜித், த்ரிஷா, பல நடிகரை சொல்லுவேன் நான், இப்படிப்பட்ட பல நடிகர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அவர்களுடைய புகழை பாடிக்கொண்டு எவ்வளவு நேரத்தை மக்கள் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள் சற்று யோசித்து பாருங்க. அதே போல் ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஊழியருடைய பெயர் ஊழியருடைய பெயரை சொல்லி சொல்லி அது ஒரு புகழ் பாடுறது. எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன், ஊழியர்களுடைய ஃபோட்டோவை போட்டுக்குவாங்க, ஊழியர்களோட கூட நின்று எடுக்கிற ஃபோட்டோவை போட்டுக்குவாங்க, நடிகர் கூட நின்று எடுக்கிற ஃபோட்டோவை போட்டுக்குவாங்க, அரசியல்வாதி கூட நின்று எடுக்கிற ஃபோட்டோ ப்ரொஃபைலில் போட்டுக்குவாங்க, பெரிய பெரிய ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்குவாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களை பாருங்கள், முதல்ல உங்கள் ஆன்மாவை பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்களை பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய சுத்தத்தை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையினுடைய பரிசுத்தத்தை பாருங்கள், உங்கள் குடும்பத்தினுடைய பரிசுத்தம், பிள்ளைகளுடைய பரிசுத்தம், சமூகத்தினுடைய பரிசுத்தம். இதை முதலாவது நாம் பார்க்க வேண்டியது அவசியம். நம்முடைய நாவு கடவுளை துதிக்க வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும். நமக்காக உயிரை கொடுத்தவர், நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து மனிதனாக வந்து வாழ்ந்து ஜீவித்து நன்மை செய்து மரித்து சிலுவையில ரத்தம் சிந்தி நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து மறுபடியும் வரப்போகிறேன் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க என்று சொல்லிவிட்டு போனாரே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய புகழை பாட வேண்டும்.
ஜோசப் விஜய் அவர்கள் எத்தனை முறை இயேசு கிறிஸ்துவனுடைய புகழை அவர் தினமும் பாடுறாரு? ஆனால் ஜோசப் விஜய், அந்த ஜோசப் என்ற பேருக்கு சற்று யோசிச்சு பார்க்கணும். பழைய ஏற்பாட்டில் ஒரு ஜோ யோசேப்பு வருகிறார், புதிய ஏற்பாட்டில் யோசேப்பு வருகிறார், இயேசுவை அடக்கம் பண்ண ஒரு யோசேப்பு வருகிறார். இவருடைய சரித்திரத்தை விஜய் அறிந்திருப்பாரோ? கிறிஸ்தவர்களாகிய நாம் இவருடைய சரித்திரத்தை, தியாகத்தை, உண்மையை நாம் அறிந்திருக்கிறோமோ? பழைய ஏற்பாட்டில் வர்ற யோசேப்பினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை, அவர் எப்படி கர்த்தருடைய ஆவியை கொண்டு கர்த்தருக்காக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ? எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய புகழை பாடுவோம். நம்முடைய கண்கள் இயேசுவை நோக்கி பார்க்கட்டும், நம்முடைய காதுகள் இயேசுவின் குரலை கேட்கட்டும், நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக இயேசு நம்மை ஆளட்டும். இயேசுவின் வாழ்க்கை நம் வாழ்க்கை அவரோடு இணைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக இந்த சமூகத்துக்கு வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, என் கண்களை, என் காதுகளை, என் கால்களை, என் வாழ்க்கையை தொடும். உம்மை போல் என்னை மாற்றும், உம்மை போல என்னை மாற்றி ஆண்டவர், என் ஐம்புலன்கள் இருக்கிற பாவங்கள் நீக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு உம் புகழை பாடி இந்த உலகத்தில் உம்மை போல் வாழ, உமக்காக வாழ கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.